காதுல தானே போகிறது சவுண்டு?
சவுண்டு காதுலேருந்து தான் வரும்.
ஆ,
அது மண்டை இதுக்குள்ளே போய் தான் வரும். மண்டையிலேருந்து தான் வரும் அது.
மண்டையிலேருந்து போயிட்டு காது வழியாக வந்துடுது இல்லை.
ஆமாம்.
Hello friends, welcome to our channel.
Ah ah ah
Today my big father head massage. பா மசாஜ் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம்.
தலைக்கு பண்ணி போடலாமா?
ஆ
ரைட். எப்படி நல்லா இருக்கா?
ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வாரம் வாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா தலைவலி, தலை சுற்றுறது சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி.
சாப்பிட்டியாப்பா மத்தியானம்?
ஆ மத்தியானம் தான் திங்கிறது இல்லை.
ஆ, என்ன சொல்கிற?
ஆ நான் சாப்பிட்றது இல்லை.
காலையில் என்ன சாப்பிட்ட?
காலையில் மோர் ஊற்றி சாப்பிட்டேன்.
மோரா?
ஆ
நீ அமாவாசைனால சைவமா?
ஆ என்ன மோர் ஊற்றி கொண்டாந்து கொடுத்துச்சு.
ம்
சரிங்களா?
ம் இங்கே அண்ணா அண்ணாங்க
ஆ ஆ
அண்ணா இங்கே வேலைக்கு போயிட்டா? வீட்டில் தான் இருக்கா?
அது வேலைக்கு போயிட்டான், அவன் போயிட்டான்.
ஆ,
தாறு காய்க்கிறதுக்கு இங்கே வந்து குழி வெட்டுறான் போல இருக்கா.
எங்கண்ணா?
அந்த படுக்கையில் வெட்டியதுக்கு
எந்த படம்? எங்கண்ணா?
வாச்சா அவரே வாச்சார் கொள்ளையில்
எப்போ
காலையில் வெட்டினானுவ.
யார் காய்ச்சினாங்களா?
தாறு காய்க்கிறது.
ஆ, சேசி பீச்சு வெட்டினாங்களா?
ஆ சரி.
என்னன்னு தெரியல. இங்கே தெரியல. இந்த மாதிரிலாம் மசாஜ் பண்ணியிருக்கியாப்பா?
ஆ இல்லையே.
ஆ,
ஆ எங்கன்னு.
தூக்கம் வருதா இல்லை?
ஆ
தூக்கம் வருதா? இப்படியே பண்ணால் தூக்கம் வருமா வராதா?
வரும். என்ன தான் தூக்கம் வருமே.
ம்.
சவுண்ட் எங்கேருந்து போகிறது? காதுக்குள்ளேருந்து வருதா இல்லை காதுக்கு வெளியில் வருதாப்பா?
ஆ
சவுண்ட் எங்கேருந்து வருது?
ஆ
எங்கேருந்து வருது?
இதுலேருந்து மண்டையிலேருந்து வருது.
மண்டையிலேருந்து வருதா?
ஆ
காதுலேருந்து தானேப்பா வருது சவுண்டு?
சவுண்டு காதுலேருந்து தான் வரும்.
ஆ,
அது மண்டை இதுக்குள்ளே போய் தான் வரும். மண்டையிலேருந்து தான் வரும் அது.
மண்டையிலேருந்து போயிட்டு காது வழியாக வந்துடுது வெளில.
ஆமாம்.
அதான் அதான். இப்போ
ஆ இப்போ கடை கடைன்னு அடிக்கிற ஒரே சவுண்டாக இருக்குது. நீ பிள்ளைகளுக்கு சேவை செய்ய காது கீது குத்தலையாப்பா?
காது குத்துறதா?
ஆ
இப்போ என்ன காது குத்துவா?
ஆ
சாப்பாடு காது குத்தி எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
வசூல் கிடையாது. மொய்யெல்லாம் பிடிக்கிறது இல்லை. சும்மா எல்லாம் கறி விருந்து வச்சு விட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டு போகிற மாதிரி.
ஆ ஆ
அது நல்லதானே?
அது நல்லது தான்.
இப்போ மொய் பிடிச்சோம்னு வச்சுக்கப்பா, நம்ம அந்த இடத்துல வேலையாக இருப்போம்.
ஆ
இப்போ அந்த டைமில் விசேஷம் வச்சாலும் போக முடியாது.
ஆமாம்
என்னடா நம்ம பணம் போட்டோம் வந்து செய்ய மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
அப்புறம் மொய் வாங்கினாலும் என்னாச்சுன்னா, இப்போ நம்ம ஒரு வாங்குறோம்னு வச்சுக்க, அது திருப்பி நம்ம ஒரு 5000 ரூபா மொய் வாங்கினோம்னா ஒரு 1500 செய்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம்
அந்த சூழ்நிலை ஒத்து வராமல் போயிட்டா பிரச்சனை இல்லை, போகாமல் தான் தப்பாக நினச்சிக்குவாங்க.
ஆமாம்.
அதனால் எல்லாருக்கும் காது கொடுத்து காது குத்து வைக்கிறது தான்.
ஆ ஆ
எல்லார்ட்டையும் சொல்லி வீட்டுக்கு வந்து வாழ்த்தி விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு போயிட வேண்டியது.
ஆ ஆ ஆ
ஆ, நல்லா நிம்மதியாக சொல்லிட்டு சாப்பிட்டு வாழ்த்தி விட்டு போங்க.
ஆமாம். ஆ
எது நல்லது? மொய் வாங்குறது நல்லதா, மொய் வாங்காமல் வைக்கிறது நல்லதா?
மொய் வாங்கிறது தான் கெட்டது தான்.
ஆ
ஆனால் நம்ம அந்த ஆளுக்கிட்ட அந்த நேரம் காசு இருக்காது.
ம் ம்.
அது நம்ம வந்து கொண்டு தான் செய்யும். இந்த நேரத்தில் கொண்டாந்துருக்காங்க அவன் அலட்சியமாக நினைப்பான் செய்கிறவங்க.
யார்? ஆ ஆ.
அதுக்கு தான் ஜோலி இல்லாமல் வேண்டான்னுட்டேன்.
தொல்லை பிடிச்ச வர தானேப்பா அதெல்லாம்.
அம்மா அந்த பட்டுக்கோட்டை டாக்டர் என்ன பண்ணார், சுத்தமாக பொண்ணு கல்யாணத்துக்கும் பணம் பிடிக்கல, அவர் செத்தத்துக்கு கூட எதுக்குமே பணம் பிடிக்கல.
ஆ ஆ.
அவர் அவர்
எந்த வட்டு டாக்டரு
ஏகாம்பரம் நடுவில் ஒரு பட்டுக்கோட்டையில் அவர் செத்துட்டார்.
எங்கே இருக்கார்? ம் ம்.
ம்
உனக்கு எப்படி தெரியும்?
அதான் எனக்கு தான், நான் தான் போயிருந்தேனே சத்தத்துக்கு.
நம்ம ஊரா அவரு?
அவர் நம்ம ஊரில் இல்லை, அவருக்கு ஊர் மஞ்ச பட்டுக்கோட்டைக்கு இருந்தாண்ட. அவர் பெரிய டாக்டரு
எந்த ஊருக்கு?
பட்டுக்கோட்டையில்.
உனக்கு எப்படிப்பா பழக்கம்?
அவர் நடுவில் ஒரு மூவாங்க, அவருக்கு தானே கட்டியிருக்கு.
நடுவில் வருமா வரா?
நடுவில் செத்து போனால் தெரியாத கோனார், அது தெரியாது உனக்கு.
இந்த ஊர் தெற்கோட்டு இருக்க?
ஆ தெக்க விட்டுருக்கேன்.
ஆ, இந்த மாதுங்கிறாங்களே.
ஆ மாது இல்லை, மாது தான் கம்மண்டாச்சே.
ம். இப்போ மசாஜ் பண்ண எப்படிப்பா தெரியுது உனக்கு?
ஆ
மசாஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போக்கும் ஆனால் வித்தியாசம் தெரியுதா?
ஆ
எதுவும்
ஆ எவ்வளோதுக்கே எவ்வளோதே வித்தியாசம்தான்.
நல்லா இருக்கு.
ஆ
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம்லாம் இருக்காப்பா உனக்கு?
அது குளிக்கிறது இல்லை.
ஆ,
அது உம்மா சட்டத்துலேருந்து குளிக்க மாட்டேன்.
இப்போ வந்து
ம்.
Bye, good night.